Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மேக்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன், எந்த யூடியூப் சேனலை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பித்த போது நான் வாங்கின ஃபஸ்ட்டு புக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி பேசும் கணிதம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது SAIS ACADEMY-யோட புக் தான். இப்போ வந்து இந்த புக் வந்து சேல்ஸில் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க கடல் கணிதம்னு செகண்ட் பார்ட் போட்டாங்க. பட் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக்ஸ்க்கு வாங்கினது பேசும் கணிதம் இந்த புக் தான். நான் படிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. பட்டு சின்சியராக வந்து ஒரு டூ இயர்ஸாக தான் நான் வந்து படிச்சுட்ருக்கேன். ஓகேங்களா? ஒரு ரெண்டு குரூப் ஃபோர் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் அட்டன் பண்ண போகிற மூணாவது குரூப் ஃபோரு. ஓகேங்களா? அந்த பேசும் கணிதம் வந்து மூணு பார்ட்டாக வரும். மூணு பார்ட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தாங்க. ஓகேங்களா? இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு பத்து டாபிக் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பத்து டாபிக் வந்து முடிஞ்சிடும். செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டாபிக். ஓகேங்களா? தேர்ட் புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது டூ ஏ டூ பி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து தேர்ட் புக்கு ஃபுல்லாகவே வந்து ரீசனிங் தான். ரீசனிங் சுருக்குதலில் வந்து கொஞ்சம் செகண்ட் பார்ட்னு சிம்பிளிஃபிகேஷன் டூன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மற்றபடி இந்த ஒரு புக்கு ஃபுல்லாகவே ரீசனிங் சம்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போவே வந்து ரீசனிங்க்குன்னு ஒரு புக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு புக்கு வந்து இப்போதைக்கு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் கணிதம். நம்ம வந்து SAIS ACADEMY-யில் எல்லா புக்குமே வந்து நான் சே நான் வந்து வாங்கியிருக்கேன். மேக்ஸ்க்குன்னு நான் வந்து அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். இதில் மொத்தம் மொத்தம் வந்து பன்னெண்டு புக் வரும். ஓகேங்களா? நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷன்லேயே நான் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு எடிஷன்லேயே நான் வாங்கிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்தடுத்து நடந்த எக்ஸாம் வந்து சாய்ஸ் புக்ஸ்னு ஒரு டெலகிராம் லிங்கே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அடுத்து வர கொஷின்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்க சாரு. அதனால் சாய்ஸில் வந்து புக் வாங்குறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதை வந்து ஆரம்பித்து யூடியூப்பில் கூட கொஞ்சம் கொஞ்சம் பார்ட் வந்து நடத்தியும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பன்னெண்டு டாபிக் வந்து இதில் வந்து கவர் ஆகும். புக் வந்து இப்படி தான் இருக்கும். எல்லாமே வந்து இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? School book sums, previous year questions, அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக வந்து என்னென்ன ஏதாவது நமக்கு அவங்களே வந்து எக்ஸஸாகவும் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா அப்படின்னு கொடுத்துருவாங்க. இது வந்து எந்தெந்த கொஷின் இயர், எந்த இயரில் வந்து கொஷின் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வரைக்கும் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னு ஒரு புக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலம் மற்றும் வேலைக்கு ஒரு புக்கு, சதவீதம் லாபம் மற்றும் நட்டம் ஒரு புக்கு கொடுத்துட்டாங்க. விகிதம் மற்றும் விகிதசாரத்துக்கு ஒரு புக்கு, மீசிமா மற்றும் மீபேவாக்கு ஒரு புக்கு கொடுத்துட்டாங்க. எண்கள், ஓகேங்களா? எண்கள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசை, சிறப்பு தொடர் வரிசை, இது எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. சுருக்குக அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக ஒரு பார்ட்.
ஃபுல்லாக வந்து ஒரு புக்கே வந்து சுருக்குகளுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து போர்ட் மாஸ் ரூல்ஸு, இந்த வர்க்கங்கள், கணம், அதை பற்றியும் வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோஸ்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அளவியல் டூ டிக்கு ஒன்று, இந்த ஃபார்முலாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. த்ரீ டிக்கு ஒரு புக்கு. அதே மாதிரி ரீசனிங் அப்படிங்கிறது புள்ளியியல் நிகழ்தகவுகளுக்கே ஒரு புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து புள்ளியியல், இந்த வீச்சு முகடு அதை வந்து கொடுத்துட்டு செகண்ட் பார்ட் அந்த ரீசனிங் வந்து இருக்கும். ஓகேங்களா? ரீசனிங் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கும். இது மொத்தம் பன்னெண்டு டாபிக் வந்து பத்து புக்கில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ப்ராக்டிஸ் சம்ஸ் தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து செல்ஃப் ப்ராக்டிஸ்க்காக தான் இந்த புக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் எந்தெந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வரைக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு வந்து ப்ராக்டிஸ் சம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் அஞ்சு அஞ்சு டாப்பிக்காக வந்து பத்து, அந்த அஞ்சு அஞ்சு புக் கொடுத்தாங்களே அந்த பேசிஸ்க்கு அப்படியே வந்து ப்ராக்டிஸஸ் சம் வந்து இருக்கும். நம்ம வந்து பா வாங்கியிருக்கோம், பார்த்துருக்கோம். ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கோமா அப்படின்னா இன்னும் கவர் பண்ணலை, இனிமேல் தான் படிக்கணும். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.